என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா.
சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள ஸ்தலங்களில் மிக முக்கியமானது பஞ்சபூத ஸ்தலங்கள். காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவானைக்காவல், காளகஸ்தி ஆகிய ஐந்து ஸ்தலங்களும் பஞ்சபூத ஸ்தலங்களாகும். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் பஞ்சபூதங்களினால் உடலில் ஏற்படும் நோய்கள், தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் சிவபெருமானுக்குரிய முக்கியமான விசேஷ நாட்களில் இந்த கோவில்களுக்கு சென்று வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது.
அப்பன் திருவருள் ஸ்வப்ப
பொதுவாக ஐந்து என்ற எண் சிவனுக்குரியது. சிவபெருமானுக்குரிய மந்திரமும் ஐந்து எழுத்தை கொண்டது. அது மட்டுமல்லாமல் இந்த ஐந்து மனிதர்களின் வாழ்க்கையுடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டது.
அற்புதமேதுவே.
சிவன் பஞ்சபூதங்களின் வடிவில் காட்சி தருபவர். அதேபோல் மனிதனின் உடலில் ஐம்புலன்கள், ஐம்பொறிகள் ஆகியன பஞ்சபூதங்களால் ஆளப்படுகின்றன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பஞ்சபூத தலங்கள் அக்னியாக திருவண்ணாமலையிலும், நிலமாக காஞ்சிபுரத்திலும், நீராக திருவானைக்காவலிலும், ஆகாயமாக சிதம்பரத்திலும், காற்றாக காளகஸ்தியிலும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சிவபெருமானே பஞ்சபூதமாக உள்ளார் என்பதும் பஞ்சபூதங்களும் சிவனுக்குள் அடங்கும் என்பதை நமக்கு உணர்த்துவதாக இந்த ஆலயங்கள் அமைந்துள்ளது.
பலத்தவா பொன்ன
இந்த ஆலயங்களுக்கு வருகிற மகா சிவராத்திரி அன்று சென்று வழிபட்டால் நாம் தெரிந்து தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் உண்டாகும். ஆனால் இந்த ஐந்து ஊர்களுக்கும் சிவராத்திரி அன்று செல்வது என்பது சாத்தியம் இல்லை என்றுதானே நினைக்கிறீர்கள்? பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் ஒரே நாளில் செல்லலாம். ஆம், சென்னையிலேயே பஞ்சபூத தலங்கள் இருக்கிறது.
பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
சென்னையில் தங்கசாலை மின்ட் அருகே நிலமாக ஏகாம்பரேஸ்வரர் கோவிலும், நீராக புரசைவாக்கத்தில் கங்காதீஸ்வரர் கோவிலும், நெருப்பாக அருணாச்சலேஸ்வரர் கோவில் சவுகார்பேட்டையிலும், காற்றாக காளஹஸ்தீஸ்வரர் கோவில் பாரிமுனையிலும், ஆகாயமாக சிதம்பரேஸ்வரர் கோவில் சூளையிலும் அமைந்துள்ளது. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் நவகிரக தலமாகவும் விளங்குகின்றன.
ஸ்வப்பனமோ
சென்னையில் உள்ள இந்த பஞ்சபூத தலங்கள் அனைத்தும் சில மணி நேரத்திலேயே சென்றடையக்கூடிய தொலைவில் இருப்பதால் ஒரே நாளில் இத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர முடியும். அதனால் சென்னையில் உள்ள சிவபக்தர்கள் மகா சிவராத்திரி அன்று பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். இது தவிர மதுரை, நெல்லை, தென்காசி என பல இடங்களில் சிவனுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் அமைந்துள்ளன. ஆனால் பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டாலே போதும், சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும்.
அறிவனோ. என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்.